என்ன ஏட்டையா, சைக்கிள் பஞ்சரா பாவம் டேய் வாய் மூடுடா ஸ்கூட்டர் நான் அவசரமா ஸ்டேஷனுக்கு போகணும் கொஞ்சம் லிஃப்ட் குடுங்களே இந்த ஸ்கூட்டர்ல ரெண்டு பேருக்கு மேல போக முடியாது சாரி சார் ஏட்டையா, ஒரு வரானால புடி வாங்க ஸ்கூட்டர் அந்த கோணக்கால இறக்கிடுங்க இல்லனா வண்டி எங்க போயிடும் சார் சார் தேங்க்ஸ் சார் ஐயா

உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் ஊட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணி எல்லாம் காட்டுக்கு மாத்திருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷ ஏ குருவி குருவி டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிவேட்ஸா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா பா இந்தங்கமா

ஏங்க வெளியில நின்னுகிட்டு இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க எஸ்கியூஸ் மீ மேடம் எஸ் நீங்க உள்ள போயி, யூனிஃபார்ம் மாத்திட்டுருங்க உங்ககிட்ட நான் पर्सनலா கொஞ்சம் பேசணும் ஜஸ்ட் a minute இந்த வரலாம் என்னங்க ஏய் உட்காராத நில்லு நாங்க

நீ வீட்டில் போர் அடிக்கிறது சொன்ன போனா போகுதுன்னு உன்ன கரஸ்பாண்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் சுத்தி உங்க வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க பட்ட என்ன வாடா எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடைக்க வக்கிலாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பலசல கிளறாத சரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏண்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொல்லை இன்ன நீ மறக்கலையா உங்க அப்பா இட்லிக்கு சட்னி ஆட்டுவாளே பிரண்ட அதையும் இன்ன நீ விடலையா ஏய்

எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோட காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டை சேத்துட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணகாலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடக்கறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பொறுக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை ஹ செமத்தியால கேஸ் மாட்டிருச்சுடா டேய் கோணகலா இந்த கேஸ நான் புடிச்சி ஏன் ஏட்டு பாரம்பரியவே உசுத்தி கேட்டேன்டா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உக்காந்து காச்சிட்டு இருக்க நரஸ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பவ அரியாதவங்க என் வயத்து புழுப்ப காக்க பேசினா நஞ்சி கட்டி பிடிச்சு போடுவேன் ஆரே வேட்டியே அது மரியாதை இல்லங்க மரியாதை பத்தி எனக்கு தெரியும் உள்ள ட்ரவுசர் போட்டுங்கள அவரே அவரா இதான் ட்ரவுசரா கொவ்வட்டி எத்தனை வருஷம்டா ஆகுதே நான் தான் தாங்க முடியலடா தூங்குடா இந்த நெருப்பு அப்படியே விட்டுட்டு வர்றியே இது ஒரு கிராமத்துல பத்தி நாலு கிராமம் சேர்ந்து தெரிஞ்சா பயர் சர்வீஸ் வந்தா கவர்மெண்ட் எவ்வளவு லாஸ் மண்ண போட்டு அண்ணடா தூக்கடா தூக்கே இனி வேற நான் எடுத்து கொடுக்கணுமா கருமம் குடிச்சவனுக்கு புடா தூக்கி தலையில வைடா ஐயா அண்ணா அடி அடிடா நான் அடிடா அடி அடிடா அடி அடிடா அடிடா ஏடா

மகன உள்ள வந்து வாயை திறந்த உடனே ஒரே மிதி அழுகின வாழப்படமாட்ட வாய ஆகி போயிடும் பானை கீழே போட்டாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடுற மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே

சில பேசுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவது உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்து விடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பாசா பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்ன இங்க கூட்டி வந்துட்டாருங்க

இன்னைக்கு தான் போன் பேசற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இத விடக்கூடாது ஹலோ 1 2 3 1 2 3 பின்னால வரும் இப்படி சொல்லவே இல்லையா ஆமா இவர் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் செய்வாங்க போலீசா சார்

ஆனா கிழவன் நல்ல வாட்ட சாட்ட மாதா படுத்திருக்கான் எந்த நாயா ஐயோ ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே சித்தப்பா மகனேஷ் இங்க முத்து சித்தப்பா மகனே இங்க முத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையிலே யார் ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டா சித்தப்பா என் பேர சொன்னா சிதப்பா உன் பேர சொல்றதுக்கு முன்னால வர பய வாயாலதான் பேசிட்டு இருந்தான் உன் பேர சொன்னோ இல்லையோ சும்மா பெரட்டி பெரட்டின்னு பெரட்டி பின்னி எடுத்துட்டா அம்மா செஞ்சிருப்பா கோணக்கால என் மேல உள்ள எரிச்சல பூரா உங்க மேல காட்டிருக்கா சித்தப்பா எங்க கூட்டிட்டானா வெளியும் போக முடியாமல் நிறைய கூட்டம் இருக்கு எல்லாருமே ப்ரமோஷனுக்காக துப்படி ஆரம்பிச்சிட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும் இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கே பார்த்த மாதிரி இருக்கேன் அட நம்ம கோணக்கான நமக்கு முன்னாலேயே ப்ரமோஷன் வாங்கலான்னு வந்தா பாத்தியா ஐ அம் அண்டர்ஸ்டாண்டிங் எஸ் இப்போங்க பேண்ட் போட ஆரம்பிச்சிங்க ஐ அம் நாட் ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடண்டா பாரஸ் ஸ்டூடண்ட் ஆ பாரஸ் காலேஜ்ல எல்லாம் உங்களை பார்த்த உடனே அட்மிஷன் கொடுத்துப்பாங்களே ஏன் நான் அவ்வளவு அழகா இருக்கனா ஐயோ அழகா போக புடிச்ச அண்டா மாதிரியே இருக்கீங்க கரெக்ட் காலேஜ் சமய கூட அப்படிதான் பேசிக்குவாங்க இஸ் இட் வாட் இஸ் யுவர் நோட்டீஸ் கண்ட்ரி ஐ அம் கிரேட் இரண்டு ஆப்பிரிக்கா நேரா இங்க தான் வந்து இறங்கினீங்களா எஸ் ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு ஆப்பிரிக்காவுல எல்லார தலையும் இப்படி தான் இருக்கும் ஓ ஐ சி அப்போ ஆப்பிரிக்காவுல தலையை வச்சு யாரை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது ஐ அம் கரெக்ட் கரெக்ட் ஆமா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம் உங்க பேரை சொல்லவே இல்லையே ஜார்ஜ் புஷ் ஆ இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்காவில் ஒரு சௌரியம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்காதாலும் அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க உங்க பொண்டாடி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் புடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கூட கூட கேலாம் எஸ்கூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே இப்படி தெரிஞ்சினா அந்த குதிரைக்காரி பேல நான் உங்களை கட்டி இருப்பேனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா

அடை என்னமா வட்டி பண்ணி பண்றா அவளும் என்ன பட்டையும் கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்தை பார்த்து விடுற தென்னை மட்டும் எகிரிட்ட போகுது உங்களை நெய்யை கம்மியா ஊத்துற இங்க பாரு

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டா தூக்கிட்டு வந்துட போறான் என்னப்பா இனிமே எவன் வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்க மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டிய பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரச பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா டேய் அப்பா பக்கத்து ஒரு மாதிரி

இவன் பகுந்ததுன்னா பசி யாருங்கிறான் இதெல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறான் எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு

நெய் பலகாரம் இதை சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க குடி டேய் நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே நெய்யா சாப்பிட்டுக்கோய்யா கூட பாத்துக்க